அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்ப உரைநடை பகுதியில் திருமோகங்கள் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளியவைகளை பார்த்து கொண்டு சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். ஏழாவது, நண்பர்களுக்கு இட்ட சாலை கட்டளைகள் என்ற தலைப்பில் 26/10/1870 வரைந்த கடிதம். திருச்சிற்றம்பலம். அன்புள்ள நம்மவர்களுக்கு அன்புடன் அறிவிப்பது: ஒருவனை பற்றி அனந்தம் பேர்களுக்கு நன்மை உண்டாகும் என்பதை உண்மையாக நம்பி இருங்கள். என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம். நான் இன்னும் கொஞ்ச தினத்தில் திருவருள் வளத்தால் வெளிப்படுகிறேன். அதுபரியந்தம் பொறுத்திருங்கள். நான் மிகவும் சமீபத்தில் தானே வெளிப்படுவேன். அஞ்ச வேண்டாம். சாலையை லகுவாய் நடத்துங்கள். திருச்சிற்றம்பலம். எட்டாவது, சாலை சம்பந்திகளுக்கு இட்ட சமாதி கட்டளை. 30/3/1871. திருச்சிற்றம்பலம். அன்புள்ள நீங்கள் சமரச வேத சன்மார்க்க சங்க தர்மசாலைக்கு மிகவும் உரிமையுடையவர்களாக ஆகலில் உங்களுக்கு உண்மையுடன் அறிவிப்பது: நீங்களும் உங்களை அடுத்தவர்களும் சிற்றம்பல தந்தையார் திருவருளால் சுகமாக வாழ்வீர்களாக. கர்மகால முதலிய பேதங்களால் யாருக்காயினும் தேக ஆணி நேரிட்டால் தகனம் செய்யாமல் சமாதியில் வைக்க வேண்டும். இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம் என்கிற முழு நம்பிக்கையை கொண்டு எவ்வளவும் துயரப்படாமலும் அழுகுரல் செய்யாமலும் சிற்றம்பல கடவுள் சிந்தையுடன் இருக்க வேண்டும். புருடன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் வேண்டாம். மனைவி இறந்தால் புருடன் வேறு கல்யாண பிரயத்தனம் செய்ய வேண்டாம். பிள்ளைகள் இறந்தால் சஞ்சலிக்க வேண்டாம். கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். தெரிவிக்க வேண்டியவர்களுக்கு தெரிவித்து ஒரு தினத்தில் நேரிட்டவர்களுக்கு நேரிட்ட மட்டில் அன்னவிரயம் செய்ய வேண்டும். இவ்வாறு உண்மையாக நம்பி செய்யுங்கள். செய்திருந்தால் சமரச வேத சன்மார்க்க சங்கமும் மேற்படி தர்மசாலையும் நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் சிதம்பரம் கோயில் திருச்சபைகளை புதுக்கி நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் கருணை கூர்ந்து எனது தந்தையாராகிய எல்லாம் வல்ல திருச்சிற்றம்பல கடவுள் பார்வதிபுரம் சமரச வேத சன்மார்க்க சங்க தர்மசாலைக்கு எழுந்தருளி காட்சி கொடுக்கும் தருணம் மிகவும் அடுத்த சமீபமாக இருக்கின்றது. அந்த தருணத்தில் சாலைக்கு உரியவர்களாகி இருந்து இறந்தவர்களை எல்லாம் எழுப்பி கொடுத்து அருளுவார். இது சத்தியம், இது சத்தியம். இந்த கடிதம் வெளிப்பட்டு அறிந்து கொள்ளாத முன் இறந்து தகனமானவர்களையும் எழுப்பி அருளுவார். இது வெளிப்பட்டறிந்தபின் தகனம் செய்தல் கூடாது. அது சன்மார்க்கத்திற்கு தக்கது அல்ல. ஆகலில் மேற்படி உண்மையான நம்பிக்கையுடன் வாழ்வீர்களாக. எனக்கு உலக அறிவு தெரிந்தது தொட்டு எனது தந்தையார் திருவருளை நாம் அடையும் வரையில் என்னுடன் பழகியும் என்னை நம்பி அடுத்தும் என்னை கேள்விகளால் விரும்பியும் எனக்கு உரிமைப்பட்டும் இருந்து இறந்தவர்களை எல்லாம் எழுப்பிக் கொடுத்து சமரச சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்விக்க திருவுள்ளத்து கருதிய பெருங்கருணை வள்ளல் சாலைக்கு உரியவர்களாகி இருந்தும் அவநம்பிக்கையுடன் இருக்கிறவர்கள் விஷயத்தில் இந்த உபகாரம் செய்தே அருளுவார். ஆனால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்திற்கு மாத்திரம் அருகராகார்கள். ஆகலில் நம்பிக்கையுடன் இருங்கள், பெரிய களிப்பை அடைவீர்கள். இது சத்தியம் சத்தியம். பிரமோதூத வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி பார்வதிபுரம். இப்படிக்கு சிதம்பரம் ராமலிங்கம் என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்ததாக 9 சன்மார்க்க பெரும்பதி வருகை. 12/4/1871 வரைந்த திருமுகம். திருச்சிற்றம்பலம். சுவாமிகளுக்கு தெரிவிப்பது: சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்தும் வழங்கும். இதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி விளக்கம் இக்காலந்தொட்டு அளவிறந்த நெடுங்காலம் வரையில் வழங்கும். அதன் மேலும் அதன் மேலும் வழங்கும். பலவகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆச்சார பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். அது கடவுள் சம்மதம். இது 29 மாதத்திற்கு மேல். இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாகச் சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவர் அல்ல. இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும் எல்லா தேவர்களும் எல்லா கடவுளரும் எல்லா தலைவர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனித்தலைமை பெரும்பதி இது. உண்மையாயின் அந்த பதியின் அருளை நான் பெறுவேன், பெறுகின்றேன், பெற்றேன். என்னை அடுத்த தாங்களும் பெறுதற்கு யாதொரு தடையும் இல்லை. பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள். அஞ்ச வேண்டாம். பிரஜோத்பதி சித்திரை 1ஆம் தேதி சிதம்பரம் ராமலிங்கம் என்று இந்த கடிதம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. 10வது சமரச வேத பாடசாலை 11/1/1872 திருச்சிற்றம்பலம். இது சமரச வேத பாடசாலை இதில் வாசிக்க விரும்புகின்றவர்கள் 15 வயதுக்கு மேற்பட்டவர்களாகி நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், பொதுநோக்கம், திரிகரண அடக்கம் முதலிய நற்குண ஒழுக்கங்களையும் உண்மை உரைத்தல், இன்சொல்லாடல், உயிர்க்கு உபகரித்தல் முதலிய நற்செய்கை ஒழுக்கங்களையும் பெற்று சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாகி இருத்தல் வேண்டும். இதில் வாசிக்கின்றவர்களுக்கு சில காலம் வாசித்து ஒருவாறு வாசிப்பீர் பயிற்சி நேரிட்டால் அந்த பயிற்சிக்கும் அவரவர்கள் குடும்பத்திற்கும் தக்கபடி மாதந்தோறும் பொருளுதவி செய்யப்படும். காலை மாலை சுமார் 5 நாளிகை வாசித்தல் வேண்டும். திருச்சிற்றம்பலம். பிரஜோற்பதி வருடம் தனுர்மதி 29 என்று நிறைவு செய்துள்ளார்கள். மீண்டும் இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.